சபை எப்படி என்ன செய்யணும் அதை மாத்திரம் சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இந்த பஞ்சங்கள்லாம் வரும்போது கர்த்தர் வெளியத்தான் அடையாளமாக சொல்றார். நீங்கள் வசனத்தை வாசிங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். 24ஆம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது வசனத்தை வாசிங்க.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே.
அப்போ ஆண்டவர் சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு. எப்படிங்க யுத்தம் நடக்கும்போது கலங்காம இருக்கிறது? பக்கத்தில் குண்டு போடுறான், எப்படி கலங்காம இருப்பீங்க? இயேசு தான் சொல்றார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். குண்டு போடுறான், கலங்காத. யுத்தம் நடக்கும், கலங்காத. எல்லா கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழும், கலங்காத. அது எப்படி கலங்காம இருக்கிறது? அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இது எல்லாம் வெளியே நடக்கும், எதுவும் உன்னை பாதிக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. அப்போ பஞ்சம் வரும் வெளியே, அது சபைக்குள்ளே வராது, தேவ பிள்ளைகளுக்குள்ளே வராது. அப்போ இந்த வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? எல்லாத்துக்கும் ஒரு கட்டளை உண்டு. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஆண்டவர் ஒரு கிரியை எதிர்பார்ப்பார். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களை போய் சொல்றார் யோசேப்பு, நீங்கள் போய் கோசே நாட்டில் குடியிருங்க. அவர் அன்னைக்கு சொன்னார், மோசே காலத்தில் பஞ்சம் வரும்போது, வாதை வரும்போது அது எங்கே வரல? கோசே நாட்டில் வரல. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பூசுங்க. பூசணவன் வீட்டுக்குள்ள என்ன வரல? தலைப்பிள்ளை சங்காரமாகல. எலியாவை சொல்றாரு, சாரிபாத் விதவின் வீட்டுக்குள்ள போயிடு. வீட்டுக்குள்ள போனாரு, என்ன வரல? பஞ்சம் வரல. கர்த்தர் சொல்லுகிறபடி செய்தால் அந்த வாதையிலிருந்து கர்த்தர் நம்மை மீட்டுப்பார். அப்ப இன்னைக்கு பஞ்சம் வரும், எல்லாம் வரும், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு பயப்படாத, கலங்காதங்கிறார். ஏன் கலங்காதீங்க? அதெல்லாம் வெளியே நடக்கும், எதுவும் சபைக்குள்ளே வராது, எதுவும் தேவ பிள்ளைகளுக்குள்ளே வராது. வராமல் இருக்க என்ன செய்யணும்? Very simple. உங்க வீட்டுக்குள்ள தேவன் இருந்தா எதுவுமே வராது. கர்த்தர் இருக்கிற வீட்டுக்குள்ள எதுவுமே வராது. கர்த்தரே உள்ள வந்துட்டார்னா ஆசீர்வாதம் உள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த வீட்டில் மாவும் எண்ணெயும் குறைவுபடாமல் இருக்கும். எலியா உள்ள இருந்துட்டானா மாவும் எண்ணெயும் குறைவுபடாது. ஒரு அப்பத்துக்கு இறஞ்சிக்கிட்டு இருந்தோம், ஒரு அப்பத்தை சுட்டுட்டு சாப்பிடலாம்னு நினைச்சோம், அவன் 3.5 வருஷம் அப்பமும் எண்ணெயும் உள்ள வந்துருச்சு. அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். உங்க வீட்டுக்குள்ள இயேசு இருக்கணும், அதான் முக்கியம். சபைக்கு ஒவ்வொரு விசுவாசியும் அதை உறுதிப்படுத்தணும்.